சிம்ம ராசி, சிம்ம லக்னம், காலபுருஷனுக்கு 5வது வீடு. சிம்மம் சூரிய பகவானுடைய வீடு. தனக்குள்ள 1000 கஷ்டத்தை வச்சிருந்தாலுமே வெளிக்காட்டாம எப்பவுமே கெத்தா திறமையா எனக்குன்னு யாருக்குமே எந்த சப்போர்ட்டுமோடையும் வளர்ந்துருக்க மாட்டீங்க. சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய சுய புத்தியால சுய அறிவால வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் எப்படி இருக்கு இன்னைக்கு? இவன் தான் யோகாதிபதினு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர்கள் எல்லாருமே இவன் என்ன திடீர்னு இந்த மாதிரி ஆயிட்டான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இதெல்லாமோ கஷ்டமோ நஷ்டமோ இது எல்லாமே என்னை சார்ந்தது தான், இது எல்லாத்துக்குமே நானே தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. என்னை சுத்தியும் 1000 கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. என்னாச்சு, பொருளாதாரத்துல நல்லா தானே இருந்தேன், ஏன் திடீர்னு உனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு, இன்னும் பையனுக்கு கல்யாணம் பண்ணலையா, இன்னும் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி, இன்னும் செட்டில் ஆகலையா, உனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி ஆயிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க, இப்படி கெத்து கெத்துன்னு மெயின்டைன் பண்ணி அப்படி இருக்கிறே அப்படின்னு அந்த வார்த்தையாலேயே சொல்லி இன்னைக்கு சிம்மத்தை காயப்படுத்துகிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கா? ஆமாம், வந்துருச்சு. யாரும் இன்னைக்கு என்னைக்குமே யாரும் தொட முடியாத உயரத்துல தான் உங்களை சூரிய பகவான் வச்சிருக்காரு. இருந்தாலும் சுற்றி இருக்கவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லாமல் இன்னைக்கு தடுமாறிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்னமோ உங்களுக்கு அஷ்டம சனி மாதிரி இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தே ராசிக்கு 7ல வந்து சனீஸ்வர பகவான் இருக்கும்போதே ராசியை பார்த்து நான் வந்துட்டேன்னு சொல்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு கெடுமையான பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. இந்த 2.5 வருஷமாவும் சிம்மம் நீங்களாவே இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. உங்க ராசிக்கு செல்ல பிள்ளையாக இருந்த சனீஸ்வர பகவான் உங்களை இப்படி பாடா படுத்தினாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னதான் 7.5 சனி ஸ்டார்ட் ஆனாலும் ராசிக்கு அஷ்டமத்துல சனி மறைஞ்சாலுமே நீங்க யாருமே எட்டி பிடிக்காத உயரத்துல தான் இன்னைக்கு இருக்கீங்க. எவ்வளோ வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தாலும் சிம்மம் அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே ஜெயிக்கக்கூடிய ராசி. அதனாலதான் அது காலபுருஷனுக்கு 5வது வீடா வச்சிருக்காங்க. இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, அது எல்லாமே கடந்து போய் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வருமா? இந்த 1.5 வருஷம், இந்த 2 வருஷ காலங்கள் எல்லாமே பெருசாவே எனக்கு வாழ்க்கையில எதுவுமே சப்போர்ட் பண்ணல. லக்ஷ்மி யோகம்னு சொல்றீங்க, மகாலட்சுமி யோகம்னு சொல்றீங்க, என்ன யோகம் இருந்தாலும் கஷ்டத்திலேயே ஒரே வாழ்க்கையை வாழ்ற மாதிரி இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வர பகவான் ராசிக்கு 7ல திக்பலம் பெற்று ராசியை பார்க்கறதுனால போற வரவன்ட்டெல்லாம் நம்ம கருத்து சொல்ல வேண்டியது இருக்கு. நம்ம கிட்ட கருத்து சொல்றான், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தாலுமே அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போனாலுமே பிரச்சனை இல்லை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தா கூட பிரச்சனை, இவனுக்கு செல்ஃபிஷ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எந்த பக்கம் போனாலும் பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. எவ்வளோ கராரா இருந்தாலுமே ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே என்னங்க பதில்? நாங்கள் அவ்வளோ ஒர்த் இல்லையான்னு எங்களுக்கே தெரியல. நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு என்னாலேயே கண்டுபிடிக்க முடியல. பொருளாதாரம் பாருங்க, 2ஆம் இடத்துல கேது, அதுக்கு முன்னாடி முயற்சி ஸ்தானத்துல கேது.
ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த 2-3 வருட காலமாக சிம்மத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார், ஓடுது, ஓரளவுக்கு ஓடுது. அதனால தான் நாங்கள் மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். மற்றது எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இன்னைக்கு வரக்கூடிய காலங்கள் பாருங்க. 7 சனீஸ்வர பகவான் திக்பலமா இருக்காரு. ஜாதகத்தை வச்சுட்டு தொலாவிட்டு இருக்கேன் 2 வருஷமா பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லாத நாளில் டெய்லியும் கல்யாணம் நடக்குமா நடக்காதா, ஏதோ ஒரு பொண்ணு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சூழ்நிலைகள் இந்த கடந்த காலத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சூரியன் மற்றும் சனீஸ்வர பகவான் 15/2/2025 தேதிக்கு மேல ராசிநாதன் போய் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து ராசியை பார்க்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்று சூரியனுடைய சனி இணைஞ்சு பார்க்கக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது? ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி இனி நடக்கக்கூடிய நல்லது கெட்டது பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் தர யோகம் சிம்மத்துக்கு இந்த நேரத்துல நீங்க என்ன எதிர்பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா கல்யாணம் தான். கல்யாணம் மட்டுமே போதுங்க. நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி வந்து இப்போதான் காம்ப்ரமைஸ் பண்ணி பையனை பொண்ணை காம்ப்ரமைஸ் பண்ணி வச்சுருக்கோம். கல்யாணம்னாவே ஆகாதுன்னு ஓடுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்குறாரு. எந்த பார்த்தாலும் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. எனக்கு வேண்டாம், இப்போதைக்கு நிப்பாட்டுங்க, எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் விரக்தி தன்மை ஏற்பட்டு அதனால ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிடுவீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அடுத்த கட்ட பேச்சுக்கு, வளர்ச்சிக்கு, திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி என்ன முயற்சி எடுத்தாலுமே, நாங்கள் நல்லா பண்ணினாலுமே ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நபர்கள் கூட ஒத்துழைப்பு எங்களுக்கு வரமாட்டேங்குது. அதனாலயே நிறைய விஷயங்கள் தட்டு தடுமாறி பிரச்சனையில போய் முடியுது. ஆனால் பிரச்சனைக்கும் எங்களுக்குமே துளியுமே காரணம் இல்லை, ஆனால் பிரச்சனையில முடியுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த கோச்சார காலங்கள் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதே போல் கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட உறவுகள் ஏறக்குறைய ராசியாதிபதி 7ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. இத்தனை நாளாக பிரச்சனைகள் ரொம்பவே வெடிக்குது சிம்மத்துக்கு. கௌரவத்திற்காக வெளியே சொல்லாம ஒரு ஒரு நாளும் மறைச்சு கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் கிட்டத்தட்ட பல பேருடைய தலையீடு இருக்குங்க குடும்ப வாழ்க்கையில. எப்படிங்க காலம் தள்ளுறது அப்படிங்கிற கேள்விகள் தான் உங்களுக்கு ரொம்ப அதிகம். சிம்மத்தை பொறுத்த வரையும் உங்களை பொறுத்த வரையும் வந்து பார்த்தீங்கன்னா யாரோடைய தலையீடும் குடும்பத்தில் இருக்கக்கூடியது. நம்ம விஷயத்த யாருமே பேசக்கூடாது, நம்மளுடைய குடும்ப விஷயம் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு இன்னைக்கு 4 பேருடைய தலையீட்டால என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இதெல்லாமே கடந்து திருமண வாழ்க்கையில் நான் ஜெயிக்கணும், திருமண வாழ்க்கையை கடந்து கொண்டு போகணும், நான் போராடிட்டு இருக்கேன். இந்த போராட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே எஸ், நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வந்துருச்சு. திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கும் சரி, போராடிட்டு இருக்கக்கூடிய திருமண வாழ்க்கைக்கும் சரி, ராசியாதிபதி 7க்கு போறார், மனைவி உங்களை சார்ந்து வருவாங்க.
இத்தனை நாளாக புரிஞ்சுக்காம ஏதோ ஒரு வழியில சண்டை போட்டுட்டு கூடிய அனைவருக்குமே இந்த கோச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா, பிரிந்த கணவன் மனைவி சேருவதற்கு, அது மூன்றாவது நபர்களால் பிரிஞ்சாங்க. இத்தனை நாளாக பேசி சமாளிக்க முடியல. இனி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பேச்சுவார்த்தைக்கு உட்படுறோம். இப்போ ஒருத்தர் பெரியவர் போய் பேச சொல்றாரு, 2 பேரை வச்சு பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இனி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லிருந்து விடுபட்டு கணவன் மனைவி உறவு பலம் பெறதுக்கும் இது கோச்சாரம் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் மனைவி சார்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன், மனைவி கூட சேர்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை எனக்கு தொழில் பெருசாக செட் ஆகலை, மனைவி கூட சேர்ந்து தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன், தொழிலில் புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலான்ட்டு இருக்கேன். இனி வரக்கூடிய காலங்கள் ஆல்ரெடி நான் நிறையா வாழ்க்கை பாடத்தை சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுத்துருக்காருங்க. யாரை பற்றியும் நம்பக்கூடாது, யார் பேசுகிறதையும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற பெரிய பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதன் வழியில் நீங்கள் இனிமேல் கடுமையான முயற்சியின் மூலியமாக பெரிய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல கோச்சார காலமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, செலவினங்கள் தான் சிம்மத்துக்கு ரொம்ப அதிகமாக கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. தொழிலுக்காக கடன், கடனுக்காக தொழில், பேருக்காக தொழில் நடத்துறது, இந்த மாதிரி எங்கே போனாலும் ஒரு கௌரவத்திற்காக தொழில் நடத்துறது, அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. மேற்கொண்டு குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் பிரச்சனை, கரியரில் ஃபோக்கஸ் பண்ணணும், 35 வயசு ஆயிடுச்சு, 37 வயசாச்சு அப்படின்னு அது ஒரு பக்கம் தொந்தரவு. இதிலிருந்தெல்லாம் விடுபட்டுட்டு புத்திசாலித்தனத்தோடு தைரியமாக தன்னம்பிக்கையாக இருக்கக்கூடிய காலங்கள். அதே போல் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இதனால சேமிக்க முடியவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உங்களுக்கு இனி சேமிப்புகள் அனைத்துமே சொத்தாக மாறக்கூடிய காலங்கள். கடவுள் துணை இருக்காரு, சூரிய பகவானுடைய அருள் இருக்கு, ராசியை பார்க்குறாரு. இனி என்ன நினைச்சாலும் யார் என்ன நினைச்சாலும் கெத்தா ஜெயிச்சுட்டு போகக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சா. குருவும் பாருங்க, குருவோடைய கோச்சாரமும் உங்களுக்கு பலமா இருக்கு. சிம்ம ராசிக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல சம்மந்தப்பட்டு அடுத்து லாபஸ்தானத்துல சம்மந்தப்படுறாரு. அதனால இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு இனி வரக்கூடிய அனைத்து பெயர்ச்சிகளுமே ஒரு நல்ல நிலையை, வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கும், நீங்க சொல்றத நிச்சயமாக மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுக்குமே உங்களுடைய வாழ்க்கை தரம் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் அப்படின்னு நீங்களே உங்களை உயர்த்தி நினைக்கிறதுக்கும் இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஒரு பலமான யோகமான கோச்சாரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆக மொத்தம் பழசையெல்லாம் விட்டுட்டு புதுசாக என்ன பண்ணலாம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, அடுத்தது என்னென்ன நோக்கி ஓடக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கோச்சார பலன்கள் 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.